ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் மழலை பாரதிகள் மகாகவி பாரதிக்கு மலர் தூவி மரியாதை. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் மகாகவி பாரதியாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஓடி விளையாடு பாப்பா என்ற பாப்பாவுக்கு பாட்டு சொன்ன பாரதியின் பிறந்த நாளில் பள்ளி வளாகம் முழுவதும் மழலை பாரதிகள் நிற்பதுவே நடப்பதுவே என்ற கீதம் ஒலிக்க வலம் வந்த நிகழ்வு கண்ணுக்கினிய காட்சியாக அமைந்தது. பாரதியாரின் பிறந்த நாளில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பாரதி வேடமணிந்து அழைத்து வந்தனர். 50க்கும் மேற்பட்ட பாரதிகளால் பள்ளி வளாகம் முழுவதும் பாரதிமயமாக இருந்தது. மழலை பாரதிகள் மகாகவி பாரதி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். நிகழ்வுக்கு பள்ளியின் முதல்வர் கவிஞர் தங்கமூர்த்தி தலைமையேற்றார். பள்ளியின் இயக்குனர் ரா. சுதர்சன் முன்னிலை வகித்தார். பள்ளியின் முதல்வர் கவிஞர் தங்கமூர்த்தி பேசியதாவது: இந்தியாவில் குட்டி கிராமம் எட்டயபுரத்தில் பிறந்து தேசிய கவியாக அறியப்பட்டவர் பாரதி. ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை மீட்க தன் நெருப்புக் கவிதைகளால் வெறுப்பை உமிழ்ந்தவர். இந்திய மக்களிடம் சுதந்திர எழுச்சியை ஏற்படுத்த தினம் தினம் எழுதி குவித்தவர். சுதந்திரம் அடைவதற்கு முன்பே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நானிலம் முழுக்க நம்பிக்கையை விதைத்தவர். நூற்றாண்டு கடந்தும் அவர் பிறந்த நாளை போற்றி கொண்டாட காரணம் அவர் நாட்டு சுதந்திரத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு போற்றத்தக்கது. சிறந்த சமூக சீர்திருத்தவாதியாக மொழிப்பற்று, கல்வி, பெண் சுதந்திரம், நாட்டு வளம் என்று அவர் எழுதிய கீதங்கள் இன்னும் நம் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற பாட்டுக்கொரு புலவன் பாரதியை பள்ளி குழந்தைகள் அறிந்தும் தெரிந்தும் போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மழலை பாரதிகளை பள்ளி வளாகத்தில் வலம் வர வைத்தோம் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ஏராளமான மாணவர்களும் ஆசிரியர்களும் பாரதியார் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் PR Ashok.